காஞ்சிபுரம் குமரகோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வெள்ளி திருத்தேர் பவனியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள குமரகோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் செவ்வாய்க்கிழமை தோறும் வெள்ளி திருத்தேர் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி நடைபெற்ற வெள்ளி தேர் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. இதேபோல் உற்சவ மூர்த்திக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றதை தொடர்ந்து வள்ளி தேவானையுடன் சிறப்பு அலங்காரத்தில் வெள்ளி தேரில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க கோவில் உட்பிரகாரத்தில் தேர்வலம் வந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.